Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் பொறுத்தவரைக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு டேரக்டாக பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா டவுன் ஹால் வந்து, அதாவது மெயின் பஜார்லேருந்து எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாம், கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான், எப்படி வரலாங்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாமே பார்த்துட்டு கடைசியில் எப்படி வரலான்னு ஐடியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ ஓகே, இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஸோ லக்கி பொட்டிக்கு நம்ம ஒரு சேனல் ஆரம்பிச்சிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வீடியோ போட்டிருப்போம். அப்போ வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லாமல் அதெல்லாமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ ரெகுலராகவே நான் வந்து வீடியோ போட போகிறேன். ஸோ அதோட லிங்க், யூடியூப் லிங்க் வந்து நான் கண்டிப்பாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த சேனலை வாட்ச் பண்ணிக்கோங்க. அதில் என்னென்ன வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோனோ, ஜிபே நம்பர் கொடுக்குறோனோ, அதில் என்ன புக் பண்ணுறீங்களோ, பிடிச்சிருந்தா எதை புக் பண்ணுறீங்களோ அதில் மட்டும் அதில் புக் பண்ணுங்க. ஸோ இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது. இது வேற லைனு, அது வேற லைனு. அதில் என்னெல்லாம் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்களோ அதில் அதில் தான் கொடுக்கணும். ஸோ இதில் நீங்கள் என்ன ஆர்டர், இந்த வீடியோவில் என்ன ஆர்டர் கொடுக்குறீங்களோ இதில் தான் கொடுக்கணும். ரெண்டுமே மிங்கிள் பண்ண வேண்டாம். அதுக்காக ரெண்டுமே தனித்தனி நம்பர் கொடுத்துருக்கேன். ஜிபே நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டுமே தனித்தனியாக தான் இருக்கு. ஸோ எதுல வேணாலும் அதில் புக் பண்ணா மட்டும் தான் உங்களுக்கு அந்த ஸ்லிப் உங்களுக்கு அனுப்புவாங்க, கொரியர் ஸ்லிப். ஸோ மாற்றி எதுவுமே கன்ஃபியூஷன் பண்ண வேண்டாம். அதுலேயும் வீடியோ இருக்கும், இதுலேயும் வீடியோ வரும். ஓகே, அதுதான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எப்படி லக்கி சில்க் சப்போர்ட் பண்ணுங்க, அதே மாதிரி லக்கி பொட்டிக்கு கொடுங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டைலுமே டிசைனர் சுடிதார்லேருந்து எல்லாமே மேக்ஸிமம் போடுவேன், லேங்காலேருந்து எல்லாமே போடுவேன். அதனால சப்போர்ட் கொடுத்துக்காங்க. இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் நம்ம Lucky Silks என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே நீங்க கேட்டுட்டே இருப்பீங்க திருப்பி திருப்பி விப்புல் சாரி, விஷால் கிரேப், அந்த மாதிரி பிராண்டட், அப்புறம் ஒர்க் சாரி எல்லாமே ஆஃபர்ல இருந்தா கொஞ்சம் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸ், அதாவது சிங்கிள் சிங்கிள் பீஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல கொண்டிருக்கேன். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொண்டிருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரியா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு கிரேப் கலர், கிரேப் சாரி தான் பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லீவ் டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஃபிளவர் பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன் சொல்ல பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க் சாரி. ஸோ இது எல்லாமே மார்க்கெட்ல நீங்க இப்போ வாங்கினாலும் கண்டிப்பா வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேல வாங்க வேண்டி வரும். ஸோ எல்லாமே பிரைடல் ஸ்டோன் ஒர்க்குமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் பொறுத்தரேன். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கு. ஸோ அதனால மட்டும் தான் அந்த ரேட் கொடுக்க முடியுது. செட் வைஸ் வந்து ரேட்டு ஜாஸ்தி வரும் உங்களுக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அடுத்தது பாருங்க, டஃபேட்டா இதுல பாருங்க, பிரிண்டட் சில்க்ல. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் சில்க்ல ஒரு அழகான டஃபேட்டா சில்க் சொல்லுவாங்க. நல்ல ஒரு டோலா சில்க் ஈக்குவலான ஒரு சாரி. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், சிக்ஸ் ஃபிஃப்டி விற்கக்கூடிய சாரி. இப்போ உங்களுக்காக அந்த ஒரு டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு பொறுத்தரேன். ஸோ அடுத்தது பாருங்க, பியூர் கார்டன் சாரி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கண்டிப்பா இந்த ரேட்டுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன், டெய்லி வேருக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு இது சொல்லலாம். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலருக்கு எப்படி அழகா இருக்கு பாருங்க. அந்த ஃபிளீட் எடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ அழகான பிங்க் கலரை கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஃபிளவர் டிசைன்ல பியூர் ஜார்ஜெட் சாரி சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடியது. இப்போ உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே ஃபேன்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான மலாய் கிளாத்தில் ஃபுல்லாமே டைமண்ட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே தௌசண்ட் ஹண்ட்ரட் ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ் தான். இப்போ எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலருக்கு அருமையான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இப்போ பாருங்க, அடுத்து காமிக்கிறோம் பாருங்க. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஒரு அழகான ஃபாரின் சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். இதுவுமே அதே ரேட் பொறுத்தவரை உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். ஸோ பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அட்டகாசமான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். எயிட் ஃபிஃப்டி விற்கக்கூடிய சாரீஸ் இப்போ டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும்.
ஆமா, கரெக்டா ரீஃபண்ட் வயித்துல இருக்கும். அதுக்குள்ள கல்யாணம்.
ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜரி லைன்ஸ் போட்டு இதுவுமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான், ஃபாரின் சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செம்ம அழகான ஒரு சாரி. இதுவுமே அதே ரேட் உங்களுக்கு நான் பொறுத்தவரை வெறும் ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர்லாம் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. ஒண்ணு மெயினா இந்த ரேட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா கிடைக்காது. ஸோ டிசைன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். எல்லாமே நியூ நியூ டிசைன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான டிசைனர் சாரீஸ் பாருங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல பார்டர் சின்ன ஸ்டோனோட ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன். இதெல்லாம் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி விற்கக்கூடிய சாரீஸ் இப்போ உங்களுக்காக டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இஎக்ஸா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஃப்ளீட் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்தது பாருங்க, பியூர் ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. லேஸ் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன், நீட்டாகவும் இருக்கு டிசைன், ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. செம்ம அழகா இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ஜார்ஜெட்ல ஃபுல்லாமே லேஸ் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் வரும். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு டிசைனு. ம் ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஸோ ரொம்பவே அருமையான ஒரு டிசைன்ஸ் இங்க பாருங்க. எவ்வளோ அழகா ஃபேன்சி கலர் ஃபேன்சி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே கியூட்டான டிசைன்ஸ். பார்டர் பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் ஃபிஃப்டி விற்கக்கூடிய சாரீஸ் உங்களுக்காக டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். அடுத்து காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலர் சும்மா ஃபிளார் டிசைன்ஸ் பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வேற லெவல்ல இருக்குமா கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூர் ஜார்ஜெட்ல ஆறு முப்பது மீட்டர் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு புக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க பெரிய பெரிய ஃபிளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு கலரு. எது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான கலர் பெப்சி ப்ளூக்கு ஒரு அருமையான லைன்ஸ் போட்டு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கிரேப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்பவே ரிச்சான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, டிசைனர் சாரி தௌசண்ட் ஃபிஃப்டி விற்கக்கூடிய அழகான ஒரு டிசைனர் சாரி. ஸோ உங்களுக்காகவே இப்போ செம்ம ஆஃபர்ல கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. திருப்பி திருப்பி சொல்ற, கொஞ்சம் லேட் ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு டிசைனர். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. லேஸ் பார்டரோட ரொம்பவே ஸ்டஃப், ஒரு சூப்பரான ஸ்டஃப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு சாரி தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சாரி, கோல்டன் கலர்ல ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸுமே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் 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 ஆஃபராகவே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஃபிளீட் எடுத்தால சாரி அவ்வளோ ஒரு அழகா நீட்டா இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு டிசைன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே சின்ன சின்ன புட்டா போட்டு ரொம்பவே அழகான டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே பிராண்டட் சாரியில ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ரெட் கலர்ல ஃபுல்லாமே லேஸ் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டி பிடிச்சி பாருங்க, எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே இதுல எம்ஆர்பி போட்டிருப்பாங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. செவன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ உங்களுக்காக இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, டூ நைன்டி ஃபைவ் ஒரு சூப்பரான ஒரு பிளவுஸ் ஒர்க்கோட சாரி, சாரி ஃபுல் ஹெவி ஒர்க்கோடய கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பார்டர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸ்டோன் ஒர்க் எல்லாமே தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸுமே உங்களுக்காக மட்டுமே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அடுத்தது பாருங்க, designer collections பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், இது வந்து பாத்தீங்கன்னா ரா சில்க்ல ஒரு டிசைனர் கிளாத்தோட கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் டிசைன்ல ரேட் பாருங்க தௌசண்ட் நைன்டி எம்ஆர்பி உள்ளது. ஸோ உங்களுக்காக வெறும் டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறோம். ஸோ இப்போ அடுத்து காமிக்கிறோம் பாருங்க. அழகான சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். இதில் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல் பண்றதுனால தான் இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பியூர் இத்தாலியன் ஜார்ஜெட் மெட்டீரியல், வெயிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இருக்காது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே சாஃப்டான ஒரு மெட்டீரியல் சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருப்பாங்க பியூர் ஜார்ஜெட். இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்து காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஜார்ஜெட் தான். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து ரேட் தான் வரும். ஃபைவ் நைன்டி ஃபைவ் கிட்ட அந்த ரேட் கிட்ட வர்றது. இப்போ உங்களுக்காக வெறும் இரநூத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த கலர் வேணாலும் நீங்க தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சாரி. ஸோ டிஃப்ரெண்டா வேணும் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் கண்டிப்பா நீங்க எடுத்தே ஆகணும். ஸோ சிம்பிளா விரும்புறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான சாரி. இங்க பாருங்க, கட் ஒர்க் பார்டரோட கொடுத்துருக்காங்க, வித் ஸ்டோனோட டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்கு. ஸோ சிந்தட்டிக் சாரின்னு சொன்னாலே போதும், யார் வேணாலும் எந்த டைம் வேணாலும் புக் பண்ணிட்டே இருப்பாங்க. அழகான ஒரு ஜார்ஜெட்ல பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சாரீஸ் ஃபுல்லாமே கட் ஒர்க் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு சாரி தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே ஹெவி ஸ்பார்க்கிள் ஒர்க்கோட இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அழகான ஒரு ஸ்பார்க்கிள் ஒர்க், ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ கியூட்டான ஒரு டிசைன் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ அடுத்து பாருங்க, அழகான ஒரு ஆஷ் கலர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு ஆஷ் கலர்ல ஃபுல்லாமே டிஃப்ரெண்டான டிசைன்ல ஒரு ஃபேன்சி கம்ப்யூட்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். ரொம்பவே கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டா இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, பாந்தினி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பியூர் பாந்தினில ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு டிசைன்ஸ், பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி விற்கக்கூடிய சாரி இப்போ உங்களுக்கு அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, அழகான ஒரு பிளாக் சாரி யாருக்காவது வேணாலும் கண்டிப்பா புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஃப்ளவர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம கியூட்டான ஒரு டிசைனர். பிளாக்னால சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, யார் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அது ஒரு லைன்ஸ் போட்டு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஜார்ஜெட்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஜக்கார்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பத்திக் டிசைன்ஸ்ல கொடுத்தனால சாரீஸ் ரொம்பவே கியூட்டாவும் இருக்கும் வேர் பண்றதுக்கு. ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு லைட் கிரீன் கலருக்கு ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்தாங்க பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொன்றுமே ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு டிசைன்ஸ்னு சொல்லலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான சாரி, ஒரு ப்ளூ ஒரு அழகான ஒரு லெமன் எல்லோ கலரு. ஸோ எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க மெட்டீரியல். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் தான். செம்ம அழகான ஒரு சாரி. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு. அது ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட இருக்குங்க பாருங்க. எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும் இந்த மெட்டீரியல். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சாரீஸும் சரி டிசைனும் சரி அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு பேட்டர்ன்ஸ் எல்லாமே. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இதுவுமே. சேம் இதே அதே ரேட் தான் உங்களுக்காக பொறுத்தவரை. ஸோ இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். ஸோ இது பாருங்க, அழகான அமர்தி பிராண்ட்ல உள்ளது. ஃபுல்லாமே ஹேண்ட் பிரிண்ட்ல போட்டு ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே செம்ம சாஃப்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான சாஃப்ட் மெட்டீரியல்ல கடைசி ஃபைனல் பீஸ். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகான ஒரு சாரி. ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே உங்களுக்காக இரநூத்தொண்ணூறு ரூபா சாரி போட்டிருக்கேன். ஸோ எல்லா ஒரிஜினல் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அபவ் உள்ள சாரீஸ் தான் எல்லாமே உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் போட்டிருக்கோம். ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷனோட கண்டிப்பாக நான் மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டவுன் ஹால் மணிக்கூண்டும்பாங்க. கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து ஸ்டெப் நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே போதும். லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கடை போட்டிருப்பாங்க. அதான் பூம்புகார். டவுன் ஹால் பக்கத்துலேயே பூம்புகார்னு பில்டிங் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பாருங்கள், இந்த மாதிரி லைனாக டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க. எங்கேயுமே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம், நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டிருக்கேன்.
நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துடுங்க. இது சைடில் பாருங்கள், இந்த இந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபுல்லாமே வந்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம கட்டில் திரும்பணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க, எங்கேயுமே திரும்ப வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கா, ரெட் கலர் போர்டில் பில்டிங்கில் இருக்குது பாருங்கள். ஆபிதா ஹோட்டல், எல்லோ கலர் போர்டில் ஆஜிஆர் ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட்டு இப்போ பாருங்க, இது ஆஜிஆர் ஹோட்டல், ஆபிதா ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்டில் நீங்கள் திரும்பினீங்கன்னா நம்மளோட கடை தெரியும். ஸோ லக்கி சில்க்கு பெரிய போர்டு அங்கே போட்டிருப்பாங்க கிரே கலரில், பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், அங்கே மேலே போட்டுருக்கு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கான்னு போட்டுருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம ஷாப்பு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஷாப்பு. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.